சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் செப்டம்பர் மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதத்தில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாட்கள், அதிர்ஷ்டகரமான நாட்கள், வசூல், பண வசூல் என்றெல்லாம் உங்களுடைய செயல்களுக்கு சிறப்பான நாட்களாக, பணம் வந்து குவியும், பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாட்களாக இந்த காணொலியில் கூற உள்ளேன். அதன் அடிப்படையில் ASWINI நட்சத்திரக்காரர்களுக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செப்டம்பர் முதல் தேதியில் தாயார், வீடு, வாகனம் போன்றவற்றிலிருந்து லாப பண வரவுகள் கையில் புழங்கும். செப்டம்பர் மூன்றாம் தேதி தந்தை, மூத்தோர், அரசு வகை பணங்கள், பண வரவு, காப்பீட்டுத் தொகை, முதிர்வு தொகை, போஸ்டல் ஆஃபீஸ் பண முதிர்வு தொகை, டெபாசிட் என கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். செப்டம்பர் ஐந்தாம் தேதி பெண்கள் சம்பந்தமான வழியில் பண வசூல், பணங்கள் கையில் புரளக்கூடும், லாப வரவு உண்டாகும். செப்டம்பர் எட்டாம் தேதி வியாபாரம் சார்ந்த வகையில் லாபங்களும், பிரயாணத்தின் வியாபார சம்பந்தமான பிரயாணங்களில் வசூல் செய்வதால் கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். செப்டம்பர் பத்தாம் தேதி உற்பத்தி பொருட்கள் சார்ந்த உற்பத்தி, தொழில், அலுவல் தொடர்பான பண பணவரவுகள் உண்டாகக்கூடும். சிலர் கொடுத்த கடனை தீவிரமாக சென்று வசூல் செய்வர். செப்டம்பர் பதினோராம் தேதி லேவாதேவி ஆதாய வரவுகள் உண்டாகக்கூடும். செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி பங்கு சந்தை வழியாக லாபங்கள் ஈட்ட முடியும். தாய் வழி, பாட்டி, மூத்த பெண்கள் வகையா வகையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். காணிக்கையாக சேர்த்து வைத்திருந்த பணமுடிப்புகள் செயல்பாட்டிற்கு வரும். பதினைந்தாம் தேதி செப்டம்பர் பதினாம் பதினைந்தாம் தேதி வீடு வாடகை சம்பந்தமாகவும், பூமி குத்தகை, விவசாய தோப்பு, மீன் நீர்நிலை குத்தகை என இந்த வகையில் பணங்கள் வரக்கூடும். செப்டம்பர் பதினேழில் இளையவர், உடன் பணியாற்றியவர்கள், தொழில் ரீதியான கைமாற்று கொடுத்து வாங்குதல், இதன் மூலியமாக பண வசூல், லாபங்கள் குவியும். செப்டம்பர் பதினெட்டு வெளிநாடு வெளியூர் தொடர்புகள், அந்நியர்கள், அவர்களுடைய சகாயம் இவற்ற இவற்றால் பண வரவுகள் உண்டாகக்கூடும்.
கொடுத்த பணத்தை திரும்ப பெறுதல் போன்றவற்றால் பணம் கையில் புரளும். செப்டம்பர் இருபது பழைய பொருட்கள், பழைய பேப்பர், கழிவு சாமான்கள், பட்டு, பழைய பட்டு என பழைய நகைகளை விற்று காசு பார்த்தல் போன்றவற்றால் பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தி மூன்று குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களாலும் குழந்தைகளாலும் நகை அடமானம் வைத்து சிலர் கடன் பெறக்கூடும். இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தைந்து பூர்வீக சொத்து, பூர்வீக வீடு, தோப்பு, நிலங்கள், வெளிநாடு தொடர்பு இவற்றால் பணப்புழக்கம் கையில் புரளும். செப்டம்பர் இருபத்தி ஏழு சுலப கடன், வங்கிக் கடன், நகைக்கடன், காப்பீட்டு முதிர்வு தொகை, ஆயுள் காப்பீடு முதிர்வு தொகை, செலுத்திய வரி இனங்களிலிருந்து திரும்ப பெ கூடுதல் பணத்தை திரும்ப பெறும் வகையில் பணப்புழக்கம் ஆகியவையெல்லாம் ஏற்படும். செப்டம்பர் இருபத்தி எட்டில் நண்பர், வியாபார கூட்டாளிகள், மனைவி, அடமான கடன், அடமான வசூல் என்றெல்லாம் உங்களுடைய பணங்கள் கையில் புரளக்கூடும். இந்த தேதிகளில் பணவரவு ஏற்படும் நாளை சிறப்பாக புரிந்து கொண்டு மீண்டும் கேட்டு தெரிந்து கொண்டு தெளிவு பெற்று நல்ல பயன்படுத்தி கொண்டு லாபங்களை ஈட்டும் வகையில் இந்த காணொலியை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.